நட்ஸு, கீரைகள், இந்த வாழைப்பழம் ஒன்று, கொஞ்சம் பெரிஸு, அப்புறம் சியா சீடுன்னு ஒரு சீடு இருக்குது, குட்டி குட்டியாக இருக்கும். அப்புறம் வந்து ஃப்ளாக்ஸ் சீடு, இதெல்லாம் போட்டு அதே அரை லிட்ரு இதில் குடிச்சிருவேன். குடிச்சிட்டு மீறி போனால் ஒரு 2 எக்கு, இதுவும் அதுவும் காலையில் சாப்பிட்டுட்டா அப்புறம் நைட்டு மீல் தான், மதியானம் லஞ்ச் எல்லாம் கிடையாது. முக்கால் வயசு வயிறு ரொம்ப முட்டுற மாதிரி சாப்பிட்டு பழக வேண்டாம். அரை வயிறு அரை வயிறு சாப்பிட்டு பழகிட்டீங்கன்னா அப்புறம் நேச்சுரலாகவே உங்களால் முழு வயிறு சாப்பிட முடியாது. இப்போ நான் இவ்வளோ சாப்பிட பார்த்தா சிரிப்பாக இருக்கும் உங்களுக்கு, என்ன இத்துணூண்டு சாப்பிட்றீங்க அப்படின்னு. ஆனால் என்னால் அது மாதிரி பழகி இப்போ நார்மலாக ஒருத்தங்க சாப்பிட்ற சாப்பாடு என்னால் சாப்பிடணும்னு நினச்சா கூட முடியாது. எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும், ஃபிசிக்கலான ஹார்ட் ஒர்க் பண்ணால் கூட பசிக்காது. என்ன காரணம் அப்படின்னா, இது வந்து நல்லா ஃபுல்லாக ஃபைபர், ஃபுல்லாக அத்தனை அவ்வளோ ஃபைபர் இருக்குங்க இதில் போட்டுக்கலாம். அவ்வளோ கேல், ஸ்பினிச்சு, அது மாதிரி நிறைய கீரைகள் இங்கே இருக்குது. அது வெரைட்டி ஆஃப் கீரை, அவ்வளோ கீரை கொட்டிடுவோம் அதில். இந்த ஸ்மூத்திக்கு பதிலாக நான் ஒரு சாண்ட்விச் சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, 3 மணி நேரத்தில் வயிறு கிள்ளும். ஏதாவது சாப்பிட்டே ஆகணும். இன்சூரன்ஸ் எதுக்குன்னா ஆக்சிடென்ட் ஏதாவது ஆச்சுன்னா நம்ம அப்போ தான் தேவையில்லை. மற்றபடி நார்மலாக உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்காக இன்சூரன்ஸ் தேவையில்லை.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Wow Tamizhaa பார்வையாளருக்கு வணக்கம். ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் தொடர்பாக தொடர்ந்து Pilot Ashokan அவருடன் பேசி வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் கான வாழ்க்கை முறை மற்றும் உணவு பழக்க வழக்கம் பற்றி பேசலாம். வாங்க Pilot Ashokan பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சந்திரம்.
உங்களுடைய அன்றாட உணவு பழக்க வழக்கம் பற்றி சொல்ல முடியுமா?
காலையில் இது வந்து டெய்லி ஒன்று. இதில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னா, மஞ்சள், மஞ்சள் கட்டி இங்கே கிடைக்குது. அதனால் மஞ்சள் கட்டி கடைகளில் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு முக்கியமாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களை அந்த அஞ்சரை பெட்டின்னு அந்த ரவுண்டில் வச்சுருப்பாங்களே வீட்டில் எல்லாத்துக்கும் காய்கறி இதுக்கெல்லாம் கறி செய்யறதுக்கெல்லாம். அதில் பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் அந்த பெய் லீஃபு, கறி லீஃப் கூட போட்டுக்கலாம், ஓமம், இது எல்லாமே நீங்கள் அந்த பெட்டியில் இருக்க எல்லாத்தையும் போட்டுருவாங்க. போட்டு ஒரு தடவை பிளெண்ட் பண்ணி பிளெண்டரில் போட்டு அரைச்சிட்டு, ஹைபிஸ்கஸ் வந்து இங்கே பச்சையாக கிடைக்கிறது இல்லை, காஞ்ச தலை வந்து கிடைக்குது எனக்கு, ஆர்கானிக் ஹைபிஸ்கஸ்ன்னு சொல்லிட்டு அமேசானில் வாங்கினது, அது போட்டுப்பேன். அப்புறம் லெமன், இதெல்லாம் கொஞ்சம் குடிக்க கஷ்டமாக இருக்குங்கிறனால லெமன் போட்டுட்டிங்கன்னா லெமன் நல்லது. ஆல்சோ the taste வந்து குடிக்கிற மாதிரி பேலட்டபுளாக இருக்கும். அதனால ஒரு பெரிய லெமன், ஒரு ஊரில் சின்னதுன்னா 2 லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு அரை லிட்டர் இது ஒரு நாளைக்கு ஒரு டெய்லி காலையில் சாப்பிட்றது. இதுக்கு பிறகு வந்து ஒன்றா ஒரு காலையில் வந்து salad, big bowl of salad. அப்படி சாலடு இல்லை அப்படின்னா ஸ்மூத்தியில் என்னென்ன போட்டுப்பேன் அப்படின்னா பெரிஸ் முக்கியமாக இருக்கும், வாழைப்பழம் இருக்கும், ஒரு வாழைப்பழம். ஏன்னா அப்போ தான் கீரை சாப்பிடுவேன். ஏன்னா இங்கே கீரை போட்டுப்பேன், எல்லா வகையான கீரையும் போட்டுப்பேன். இங்கே இருக்கிற அந்த கீரை சாப்பிடும்போது தான் ஊரில் வந்து அந்த சுத்தமாக இருக்காது. அந்த கீரை வந்து நீங்கள் நல்லாவே வெனிகரில் போட்டு ஊற வச்சு வாஷ் பண்ணி தான் எடுக்கணும். பச்சை கீரைகள் அதில் ஒவ்வொரு கீரையாக போடுங்க. எந்த கீரை உங்கள் உடம்புக்கு ஒத்துக்குதோ அந்த கீரையை சாப்பிட்டுக்கோங்க. கீரை தான் முக்கியமான இது அந்த ஸ்மூத்தியில். அது அப்புறம் நட்ஸு கொஞ்சம் போட்டுக்கலாம். அதில் நட்ஸு, கீரைகள், இந்த வாழைப்பழம் ஒன்று, கொஞ்சம் பெரிஸு, அப்புறம் சியா சீடுன்னு ஒரு சீடு இருக்குது, குட்டி குட்டியாக இருக்கும். அப்புறம் வந்து ஃப்ளாக்ஸ் சீடு, இதெல்லாம் போட்டு அதே அரை லிட்ரு இதில் குடிச்சிருவேன். குடிச்சிட்டு மீறி போனால் ஒரு 2 எக்கு, ஒரு சில நாள் ஒரு சில நாள் அது எதுவுமே கிடையாது. இதுவும் அதுவும் காலையில் சாப்பிட்டுட்டா அப்புறம் நைட்டு மீல் தான், மதியானம் லஞ்ச் எல்லாம் கிடையாது. அதுக்கு பிறகு நைட்டு 7 மணி 8 மணிக்கு இங்கே வந்து ஒரு கொஞ்சம் ரைஸ் வச்சுக்குவேன். கொஞ்சம் ரைஸ் வச்சு அட்லீஸ்ட் 2 அல்லது 3 பொரியல் இருக்கும். பொரியல் அது கூட்டு ஏதோ ஒன்று, பொரியல் கூட்டு அவியல் என்ன வேணா வச்சுக்கோங்க. காய்கறிகள் 3 இருக்கும். அது வந்து சமைத்த காய்கறிகள். காலையில் வந்து ஒன்லி பச்சை காய்கறி அல்லது பச்சையாக எடுத்த கீரையை வச்சு ஸ்மூத்தி போட்டுப்பேன். நைட்டு இது. அப்புறம் வந்து ரெகுலராக வந்து எக்ஸசைஸ் வந்து வாரத்தில் ஒரு 5 நாள், ஒரு 45 நிமிஷம் 1 மணி நேரம். நமக்கு இங்கே கம்யூனிட்டிலே ஜிம் இருக்குது. அதனால் நம்ம வந்து அந்த அங்கே வந்து ஒரு 20 மினிட்ஸ் ட்ரெட்மில் பண்ணுவேன். மீதி வந்து ஒரு 30 to 40 minutes, 1 மணி நேரத்துக்கு மேலே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. பண்ணிட்டாலே போதும். உங்களுக்கு வந்து எல்லாமே கார்டியோலேருந்து உடம்பெல்லாம் ஃபிட்டாக இருக்கும், ஒரு எந்த பிரச்சனையும் வராது. சரி, இந்த உணவு முறையை ஃபாலோ பண்ணால் மட்டுமே போதும். அதே மாதிரி நான் ஜங்க் சாப்பிட மாட்டேன்னு சொல்ல மாட்டேன், சாப்பிடுவேன். என்னென்னா அது சாப்பிடாது, அதுக்குன்னு இப்படியே 7 நாள் இருக்க முடியாது. அப்படி இருந்தால் வாரத்தில் ஒரு நாள் வந்து எனி திங் ரெஸ்டாரண்ட்டில் போனால் நம்ம I don't mind. அப்போ என்ன வேணால் ஆர்டர் பண்ணி நம்ம பிடிச்சதை சாப்பிட வேண்டியதான். அது அன்றைக்கி நான் கவலைப்பட போகிறதில்ல. அது மாதிரி வாரத்தில் மாதத்தில் ஒரு 4 நாள் ஜங்க் சாப்பிட்றதுனால உடம்பு இது ஆகாது. ஏன்னா மீதி 4 நாள் தவிர மீதி 25 நாள் 26 நாள் வந்து நான் வந்து நல்ல ஃபுட்டு தான் எடுத்துக்கிறேன். டைம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறேன், எல்லாம் பண்ணிக்கிறேன். ஆனால் வாரத்தில் வந்து ஒரு 4 நாள் அது மாதிரி நீங்கள் ஹாலிடே போனால் கூட தொடர்ச்சி ஒரு 3-4 நாள் ஜங்க் சாப்பிட்றதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. அன்றைக்கி நீங்கள் பீஸா சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை, இப்போ பர்கர் சாப்பிட இப்போ ஏதாவது ஒரு 2-3 நாள் வீக்கெண்ட் பிரேக்கு நம்ம நியூயார்க் போவோம். அங்கெல்லாம் போனோமா கம்ப்ளீட்டாக 100% ஜங்க் ஃபுட் தான் வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அதை பற்றி யோசிக்கிறது இல்லை. இருந்தாலும் சந்தர்ப்பம் கிடைச்சா காலையில் வாக்கிங் போயிடுவோம். இங்கே பார்க் இருந்தால் அது மாதிரி போயிட வேண்டியது. ஒரு சின்ன வாக்கிங் பண்ணிவிட்டு அங்கே வந்து நம்ம ஹாலிடே போகும்போது அங்கே கஷாயம் குடிக்கணும், ஸ்மூத்தி குடிக்கணும் நம்ம பயந்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நீங்கள் மெஜாரிட்டி டைம் நீங்கள் ரைட்டாக பண்ணும்போது மைனாரிட்டி டைம் உங்களுக்கு பரோட்டா பிடிக்கணும், பரோட்டா சாப்பிடுங்க. என்னவோ பரோட்டாலும் நல்லது இல்லை. ஆனால் எப்பயாவது சாப்பிட்றதுனால ஒன்றும் ஆக போகிறது இல்லை. ஏன்னா மோஸ்ட்லி நீங்கள் 80, 70, 80% ஆஃப் the time உங்களுக்கு வந்து நல்ல ஃபுட்டு நல்ல லைஃப் ஸ்டைல் இருந்துட்டு 20% பேட் லைஃப் ஸ்டைல் வந்து எந்த விதத்துலையும் பாதிக்காது. உங்களை வந்து கண்டிப்பாக வந்து நல்ல ஸ்டேட்டில் தான் வச்சுருக்கோம். அதனால 365 நாளுமே இப்படியே இருக்கணுங்கிற அவசியம் நிச்சயமாக கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச உணவுகளை உங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் ஒதுக்கிட்டு சாப்பிடுங்க. அது கூட மேடாக சாப்பிட வேணாம். மட்டன் பிடிக்குதுன்னா ஒரு அளவாக சாப்பிடுங்க, ஒரு குவான்டிட்டி கம்மியாக இருக்கட்டும், அதுவும் அரை வயிறாக இருக்கட்டும். முக்கால் வயசு வயிறு ரொம்ப முட்டுற மாதிரி சாப்பிட்டு பழக வேண்டாம். அரை வயிறு அரை வயிறு சாப்பிட்டு பழகிட்டீங்கன்னா அப்புறம் நேச்சுரலாகவே உங்களால் முழு வயிறு சாப்பிட முடியாது. இப்போ நான் இவ்வளோ சாப்பிட பார்த்தா சிரிப்பாக இருக்கும் உங்களுக்கு, என்ன துணுண்டு சாப்பிட்றீங்க அப்படின்னு. ஆனால் என்னால் அது மாதிரி பழகி இப்போ நார்மலாக ஒருத்தங்க சாப்பிட்ற சாப்பாடு என்னால் சாப்பிடணும்னு நினச்சா கூட முடியாது. ஏன்னா அப்படி ஸ்லோவாக ஸ்லோவாக அரை வயிறு சாப்பிட்டு அரை வயிறே ஃபுல் வயிறாக இப்போ மாறிடுச்சு.
அவ்வளோதான் சாப்பிட முடியும். ஒரு ஃபுல் இப்போ ரெஸ்டாரண்ட்ல போய் ஒருத்தங்க ஒரு மீல் ஆர்டர் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் என்னால் சத்தியமாக சாப்பிட முடியாது. பழகிடுச்சு. ஆரம்பத்தில் கஷ்டமா இருந்தது, என்ன பாதியிலேயே சாப்பிட்டுட்டு எந்திரிக்கிற மாதிரி, சரியா சாப்பிடாத மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. அது நாள் பட நாள் பட அப்படியே அதுக்கு யூஸ்ட் ஆகிட்டேன். இப்போ என்னால் முழு மீல் சாப்பிட முடியாது.
சார், உங்களுடைய காலை உணவுக்கும் இரவு உணவுக்கும் நடுவில் வந்து பெரிய இடைவெளி இருக்குது. கிட்டத்தட்ட காலையில் 9 மணிக்கு சாப்பிட்றீங்க, அப்புறம் இரவு உணவு 7 மணிக்கு தான் எடுக்கிறீங்க. வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 மணி நேரம் கேப் இருக்குது வந்து. ஸோ இந்த இடைவெளி வந்து உங்களுக்கு பசி எடுக்கிறது இல்லையா?
எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும், ஃபிசிக்கலான ஹார்ட் ஒர்க் பண்ணால் கூட பசிக்காது. என்ன காரணம் அப்படின்னா, இது வந்து நல்லா ஃபுல்லாக ஃபைபர், ஃபுல்லாக அத்தனை அவ்வளோ ஃபைபர் இருக்கு அந்த இதில் போட்டுக்கலாம். அவ்வளோ கேல், ஸ்பினச்சு, அது மாதிரி நிறைய கீரைகள் இங்கே இருக்குது. அது வெரைட்டி ஆஃப் கீரை, அவ்வளோ கீரை கொட்டிடுவோம் அதில், அவ்வளோ ஃபைபர். அது மட்டும் இல்லை, நட்ஸ் இருக்குது அதில் வந்து சீட்ஸ் இருக்குது பாருங்க, சியா சீடு, ஃப்ளாக்ஸ் சீடு, அவ்வளவும் ஃபைபர் சாப்பிடும்போது எப்போ உங்களுக்கு பசி எடுக்கும் அப்படின்னா, ஜங்க் ஃபுட் சாப்பிட்டா தான் பசி எடுக்கும். போனால் சப்போஸ் இதுக்கு பதிலாக இந்த ஸ்மூத்திக்கு பதிலாக நான் ஒரு சாண்ட்விச் சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, 3 மணி நேரத்தில் வயிறு கிள்ளும். ஏதாவது சாப்பிட்டே ஆகணும். ஏன்னா அது உள்ள போன உடனே என்ன ஆகணும், உங்க பாடியில் இன்சுலின் ப்ரொடியூஸ் பண்ணும், உங்களை கொண்டு போய் பண்ணி ஆர்டிஃபிஷியல் உங்களை திருப்பியும் பசியை தூண்டும், உங்களை ஃபேட் பர்னிங் மோடுக்கே கொண்டு போகாது. உங்களை வந்து இன்சுலின் பாடியில் இருக்கிற முடிய ஃபேட் இப்போ வந்து இப்போ பாடியில் இன்சுலின் கம்மியாக இருக்கும்போது என்ன ஆகும்னா, ஃபுட் உங்களுக்கு ஸ்டோரேஜ் குறைஞ்சதுன்னா ஒன்று கிளைக்கோஜன் சொல்லிட்டு அதில் இருக்கிற ஸ்டோர்டு குளுக்கோஸ் எடுத்துக்கும், பாடி எடுத்துக்கும். அப்படியே அதுவே கூட கம்மியாக இருந்த சமயத்தில் ஃபேட்டை யூஸ் பண்ணுவோம், ஃபேட் பர்னிங், அதாவது ஃபேட் வந்து கன்வெர்ட் ஆகி எனர்ஜியை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஃபேட் வந்து பர்னிங் மோடுக்கு போகாது. நீங்கள் இன்சுலின் உடம்புல இருக்கிற முடிய ஃபேட் வந்து ரிசர்வாகவே அங்கேயே நின்று, எவ்வளோ ஃபேட் இருந்தாலும் அதை யூஸ் பண்ணவே பண்ணாது பாடி. அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதுல பெரிய இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் வந்துருது, இந்த மாதிரி டிஸ்அட்வான்டேஜ். அப்போ நீங்கள் இது மாதிரி நிறைய ஃபைபர் சாப்பிட்டு வெஜிடபிள்ல இருக்கிற ஃபைபர் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அப்படியே சர்ஜ், அது ஸ்லோவாக உங்களுக்கு உடம்புல அந்த டைஜஷன் ப்ராசஸ் ஸ்லோவாகும், அப்சார்ப்ஷன் ஸ்லோவாகும், எவ்ரி திங் ஸ்லோவாகும், உங்கள் இன்சுலின் சர்ஜ் இருக்காது. ஸோ உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக தீரும்போது உங்களுடைய பாடி வந்து கிளைகோஜன் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும், அல்லது ஃபேட்டை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும் ஃபார் the energy. But நம்ம வந்து இது அதனால தான் நம்ம வந்து இந்த சாப்பிட்ற உணவு தான் உங்களை அந்த நீங்கள் சொல்கிற பிரச்சனை. இப்போ நான் 2 இட்லி சாப்பிட்டேன்னா கண்டிப்பாக மத்தியானம் சாப்பிட இருக்க முடியாது, ஏதாவது சாப்பிட்டாகணும். சப்போஸ் பசிச்சது, இதுக்கு பதிலாக ஒரு சில நாள்ல பசிக்கும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படி பசிச்சதுன்னா சிம்பிள், நீங்க சும்மா கொஞ்சம் நட்ஸு, ஒரு ஃப்ரூட் அந்த பசி நேரத்தில் முடிஞ்சது. அப்படி பசி நிறைய பேர் சொல்லுவேன், ஏன்னா அவங்க 3 வேளை சாப்பிட்டு பழக்கப்பட்டவங்க. காலையில் ஒரு 9 மணிக்கு நான் ஒரு ஸ்மூத்தி குடிச்சிட்டு திருப்பி 7 மணி முடி இருக்குங்கிறதுங்கிறது முடியாத காரியம். அது ஃபிசிக்கல் ஒர்க் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம், ஃபிசிக்கலாக ரொம்ப மூவ் அவங்க வேலையே அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஷாப் ஃப்ளோரில் இந்த ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறாங்க, அவங்க வந்து கான்ஸ்டண்ட்டாக மூவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்க ஃபிசிக்கல் ஒர்க் அதிகமாக இருக்குது, பசிக்கலாம். அவங்களும் இது ஒன்றும் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ஃபைபர் நிறைய காலையில் எடுத்துக்கும் போது பசி நார்மலாக இருக்கிறதோட கம்மியாக இருக்கும். அப்படி ஒரு 2 மணிக்கு ஒரு மேலே பசிச்சதுன்னா ஒரு க்ரீன் டீ, கொஞ்சம் நட்ஸு, ஒரு பழங்கள், ஒரு 1 or 2 ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க, பெஸ்ட், ஒன்றாகாது. எல்லாருமே செலவுக்கு இப்போ பயந்தீங்கன்னா நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ண வேண்டியது வந்துடும், அது தவிர்க்க முடியாது. அதனால நீங்க வந்து என்ன உங்களால் அஃபோர்ட் பண்ண முடியுமோ அந்த அஃபோர்டபிலிட்டி தகுந்த மாதிரி, அதாவது நான் சொல்றது இப்போ நட்ஸு வாங்க சாப்பிட முடியாதவங்க அட்லீஸ்ட் சீட்ஸ் வாங்கலாம், சீட்ஸும் வாங்க முடியாதவங்க அட்லீஸ்ட் காய்கறி பழங்கள் சாப்பிடலாம், அட்லீஸ்ட் உங்க சாப்பிட்ற அளவு கம்மி பண்ணலாம். இது மாதிரி நீங்க வந்து ஏதோ ஒரு வழியில, அதாவது ஃபைனான்ஸ் ஒரு காரணம் இருக்கு இல்லைன்னு சொல்ல வரல, எல்லாரையும் வச்சுட்டு நீங்க நிறைய பேர் நினைக்கலாம் இவங்க அங்க உட்காந்து பேசிட்டு இருக்காங்க நம்ம என்ன பண்ண முடியும்னு. அன்றாட தொழிலாளிகள் எவ்வளவு பேர் பேசிக்கே வாங்க கஷ்டப்படுறவங்க கூட அவங்க சாப்பாடு அளவை குறைச்சிட்டு அதுக்கு பதிலா காய்கறி கொஞ்சம் அதிகமாக வாங்கிக்கோங்க. இந்தியாவில் பொறுத்த முடியும் எனக்கு தெரிஞ்சு சாப்பாடு 5 கிலோ ரைஸ் வாங்குற இடத்துல 2 கிலோ வாங்குங்க, அந்த மீதி 3 கிலோ ரைஸுக்கு நீங்க காய்கறிகளை வாங்குங்க. பழம் வாங்க முடியலன்னா கூட அட்லீஸ்ட் கீரைகள்லாம் நம்ம ஊர்ல சீப்பாக தானே இருக்குது. அது மாதிரி டெய்லி ஒரு கீரை எடுத்துக்கோங்க. இன்னொரு ஏதாவது ஒரு சீப்பாக அந்த சீசன்ல எந்த காய்கறி சீப்பாக இருக்கோ அந்த காய்கறி வாங்கி சாப்பிடுங்க. அது மாதிரி சாப்பிடுங்க. அதுக்காக பணம் இல்லாமல் அப்படிங்கிறதுக்காக சாப்பிடலாம். நாளைக்கு வியாதி வந்தால் நீங்கள் எப்படி ஹாஸ்பிட்டல் போகாத இருப்பீங்க? அதான் என்னோட கேள்வி. போய் தானே ஆகணும். எல்லாருமே என்ன முடியுமோ அவங்களால, அவங்க அவங்க தகுதிக்கு அவங்க அவங்க வசதிக்கு என்ன முடியுமோ அது மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் இன்சூரன்ஸே தேவையில்லை. இன்சூரன்ஸ் எதுக்குன்னா ஆக்சிடென்ட் ஏதாவது ஆச்சுன்னா நம்மளை அப்போ தான் தேவையில்லை. மற்றபடி நார்மலாக உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்காக இன்சூரன்ஸ் தேவையில்லை.
நன்றி சார்.
நன்றி.